இதுதான் நான். ரெண்டு போட்டோ இருக்கு, ரெண்டுமே நான் தான். இந்த லெஃப்ட் சைடுல இருக்கிற போட்டோ எடுக்கிறப்போ இருபத்தி ஒன்பது வயசு எனக்கு. போஸ்ட் பிரெக்னன்சி வெயிட், அதுக்கு முன்னாடி நான் ஒல்லியா தான் இருந்தேன். அந்த போஸ்ட் பிரெக்னன்சி எனக்கு வெயிட் குறையவே இல்லை. குழந்தையோட வெயிட் மூணு கிலோ தாங்க. ஆனா நான் ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில இருபது கிலோ ஜாஸ்தியான உடம்பு மேல எனக்கு அப்பதான் பயம் வர ஆரம்பிச்சது. சோ இது பாருங்க, இது வந்து நானும் என் ஹஸ்பண்டும். இந்த போட்டோவை பாத்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து என்னோட வயசு இருபத்தி ஒன்பது, இவர் வயசு முப்பத்தி ரெண்டு. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நாற்பத்தி நாலு, அவருக்கு நாற்பத்தி ஏழு. ஒரு ஃபேபுலஸான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது என் ரெண்டு குழந்தைங்க. இதுல பாருங்க, இந்த போட்டோல நடுவுல நிக்கிறது நான், இந்த ரெண்டு சைட்ல இருக்கிறது என் பொண்ணுங்க. So this is my beautiful family. இதுக்கு இணை எதுவுமே கிடையாதுங்க. என்ன வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியா, ஃபிட்டா, ஐடியல் வெயிட்ல இருக்கிற ஒரு பர்சனா நானும் என் குடும்பமும் இருக்கிறது காரணம் என்னுடைய கோச் SABAPATHY Muthukumar சாரும் என்னுடைய மென்டார் மிஸ்டர் ரவிசுந்தரம் சாரும் தான். இவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷங்க. ஆற்றல் அறிவித்தவன் இறைவன் சொல்லுவாங்க. எனக்கு அவங்க ரெண்டு பேர் தாங்க இறைவன்.